ஓம் ஏகிரூபாய நம, பிரிய வரதாய நம, ஓம் பிராணத்யம பிராணேஷாய நம, பாடகுசும பிரஜய நம, மகத்யம ஹேமதய நம, மந்திர குசும பிரியாய நம, விராடாராத்ய நம, விராட்ரூபாய நம, விருத்தய நம, விஸ்வதோமுகிய நம, பரிதோகாய நம, பிரகாசாய நம, பிராணதாய நம, பிராணதாய நம, பிராணரூபிணிய நம, மாதண்ட பரிவாராಧ್ಯಾய நம, மந்திரிணி தேவாபிராய மந்திரிணி யாத்ராசுதரே நம, துரேஷே நம, ஜெகச்சேனமந்திர புண்ணியாய நம, பரபராய நம, சத்ய சத்ய ஞானானந்தரூபாய நம, சவராத்ய பாரணாய நம, புருஷாசுதர்த்தம் தர்மார்த்தகாம மோட்ச சதுர்விதவன புருஷாசுதர்த்தம் சகல மனோரத அசஞ்சல நிசஞ்சல கபடவத்த சுத்தியர்த்தம் சகல பூஷம் ஜாதி தரித்திர துக்க வர்ண விசாரணேடு அபஸ்மாராதி ஆவிடாதி ரோகாரணாதி வர்த்திராசுதர்த்தம் வியாபாரத்திலேடு.
திருநா ஞானசம்பந்தர் பெருமான் என்ன சொல்லியிருக்கிறார்? இல்லக விளக்கதில் எடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல திருநாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விளக்கினால் பெற்ற இன்பம், அதாவது சுவாமி கிட்ட விளக்கு ஏத்துறவருடைய இன்பம் வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கினால் பெற்ற இன்பம் விளக்கினால் பதத்தையாவும் துலக்கின் நல்மலர் கொடுத்தால் தூய வெண்ணீராகும் அளப்பீர கீதம் சொன்னார்க்கு.
கபீராய நமஹ, கஜகர்ணகாய நமஹ, லம்போதராய நமஹ, விகடாய நமஹ, விநாயகாய நமஹ, விக்னராஜாய நமஹ, தூமகேதவே நமஹ, கஜானனாய நமஹ, கணாத்யக்ஷாய நமஹ, பாலச்சந்திராய நமஹ, மகரதுண்டாய நமஹ, ஏரம்பாய நமஹ, ஸ்கந்தபூர்வஜகாய நமஹ, சர்வத்ராணி மங்கள திவ்ய மகாகணபதிமூர்த்தயே நமஹ. நானாவிதாதி பரிமளமந்திர புஷ்பார்ச்சனஞ்ச சமர்ப்பயாமி. எல்லாரும் பிள்ளையாருக்கு ஊதுபத்தி காமிக்கணும். தசாங்கம் குலோ வேதம். ஒரு பிள்ளையாருக்கு ஒரு சின்ன கற்பூரம் ஏற்றி ஒரு தீபாவளி. ஓம் ஆதி பூஜாய தேவாய தன்னமோதகலாரிணே வல்லபாம் பிராணகாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். ஸ்ரீகண்ட பிரேமபுத்திராய வாதிரீம் சந்திரபயந்தாய.